வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இன்னைக்கு வந்து ஒரு நாங்க கிறிஸ்துமஸ் அதுவுமா உங்களை சந்திக்கிறோம். ஒரு குட்டி ஒரு vlog தான் பார்க்க போறோம்.
Merry Christmas.
Merry Christmas. Christmas தின நல்வாழ்த்துக்கள் எல்லா உறவுகளுக்கும், அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் எங்களுடைய ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சார்பாக. ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு என்னைக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகேவா? மெயினா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன் ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு சொல்றேன்னா, சில வீடியோக்கள் வந்து சொந்தக்காரங்க, அதாவது பக்கத்துல நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே, பக்கத்துல நம்ம நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் தினம் பாக்குறவங்களே வீடியோ ஃபுல்லா பார்க்காம, உதாரணத்துக்கு இந்த ஹாஸ்டல் வீடியோ போட்டோம்ல, அது வந்து பிராங்க் வீடியோ தான், லாஸ்ட் பிராங்க்னு சொல்லிட்டோம். ஆனா அது தெரியாம பல பேரு நான் ரிலேஷனை பார்க்க போவேல, வீடுகளை ஏத்தால பார்க்கலாம், என்ன காவியில எதுக்கு ஹாஸ்டல்ல சேர்த்துட்டீங்க, எதுக்கு சேர்த்துட்டீங்க இப்படி கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நீங்க வீடியோ ஃபுல்லா பாக்கலையா, கடைசி வரைக்கும் பாருங்க அப்படின்னு. அப்படியா அப்படிங்காங்க. அதுக்காண்டி தான் சொல்றோம், வீடியோல சில சில விஷயங்கள், பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து வந்துட்டு இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம கிறிஸ்துமஸை பத்தி கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் நம்மளுக்குள்ள என்ன இருக்கோ அதை பேசிக்கிடுவோம்னு சுட்டி காவியில உட்கார வச்சிருக்கேன். என்ன காவியா, உனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் காவியா?
ட்ரீ வாங்கி கொடுத்துட்டீங்க, ஸ்டார் வாங்கி கொடுத்துட்டீங்க, ப்ளம் கேக் செஞ்சாச்சு.
ஆமா, காலையிலே கேக் செஞ்சாச்சு.
ஆமா,
கேக் ரெசிபி ஏற்கனவே போட்டுட்டோம், அதனாலதான் நான் அதை போடல. ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கேன், கேக் உள்ள செஞ்சு வச்சிருக்கேன். அப்பா வெளியில போயிருக்குல்ல, வந்த உடனே கேக் வெட்டுவோம். சரியா?
அது சாண்டா கிளாஸ் தாத்தா தான் பெண்டிங்.
ஆமா, அது ஒண்ணுதான் குறை. என்ன தாத்தா ஏற்கனவே சின்ன பிள்ளையில சொல்லிட்டே இருப்பா, தாத்தா வந்து வந்தா நல்லா இருக்கும், ஏமா நான் தூங்கிக்கிட்டு இருக்கணுமா, அந்த தாத்தா வந்து கிஃப்ட் வச்சுட்டு போகணுமா அப்படின்னு சொல்லுவா. அது நாங்க வெளியில இந்த கடைகள் அங்கெல்லாம் பார்த்திருக்கோம், தள்ளி பார்த்திருக்கோம், கிட்டக்க பார்த்தது இல்ல. அது அப்படி கிஃப்ட் வாங்கணும்னு இல்லை. ஆனா ஏதாவது சர்ச்சுக்கு போனா அங்க பார்க்கலாம், பேசலாம். ஆனா சர்ச்சுக்கு நம்ம போகவும் இல்லை. என்ன சரி பார்ப்போம், வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போமே.
அப்பா எங்க?
அப்பா பஜார் போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க. அதான் வந்ததுக்கு அப்புறம் தான் கேக் வெட்டணும்னு ரெடியா வச்சிருக்கேன்.
ஓகே,
பிளம் கேக் தான் அன்னைக்கு பண்ண பிளம் தான். அந்த ஃப்ரூட்ஸ் ஊற வச்சிருந்தல, ஒயின்ல ஊத்தி வச்சிருந்தல, அது மீதி இருந்தது.
அது மிச்சம் இருந்துச்சு, அது போட்டு மறுபடியும் பண்ணியாச்சு.
அதை வச்சு மறுபடியும் ஒரு கேக் பண்ணியாச்சு, சூப்பரா பண்ணியாச்சு. அதையும் காமிக்க, என்ன வீடியோல காமிக்க பாருங்க, தொடர்ந்து பாருங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து எல்லா ஃபெஸ்டிவலும் நாங்க கொண்டாடுவோம். எல்லா ஃபெஸ்டிவல், எல்லா கொண்டாட்டங்கள் எல்லாமே நாங்க நல்லா கொண்டாடுவோம். இப்போ வந்து யூடியூப் ஆரம்பிச்சதுனால வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்து போடுறோம், அவ்வளவுதான்.
ம்,
மற்றபடி எல்லாமே கிராண்டா வெளியில தெரியாது. என் வீட்டுக்குள்ள நாங்களாம் சந்தோஷப்படுவோம். கிறிஸ்துமஸ்னா கேக் வாங்கிக்கிடுவோம். ஆனா ட்ரீலாம் வச்சது கிடையாது. என்ன, ஆமா, ஸ்டார் வச்சிருக்கோம், ஆனா ட்ரீ வச்சது கிடையாது.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
கேக் வீட்டுல பண்ணது கிடையாது, இந்த தடவை தான் கேக் பண்ணியிருக்கோம்.
ஆமா, கேக்கு ட்ரீயும் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார் வைக்கிறாங்க.
ஆமா, கேக் வந்து கடையில வாங்கி வெட்டி சாப்பிடுவோம். நியூ இயருக்கு கேக் வெட்டி சாப்பிடுவோம். அப்புறம் என்னது ரம்ஜான் கொண்டாடுவோம். அப்புறம் பக்ரீத்துக்கு என்ன, ஆனா எங்க ஊர்ல பக்ரீத்துக்கு எங்களுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து கறி வரும், கறி கொடுப்பாங்க.
ஆமா, அவங்க சுத்தி முஸ்லிம்ஸ் தான் இருப்பாங்க.
எல்லாமே இஸ்லாமியர்கள் தானா. இந்த லைன் ஃபுல்லா நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த லைன் ஃபுல்லா இஸ்லாமியர். அவங்க வீட்டுல பக்ரீத்துக்கு ஆடு வெட்டுவாங்க.
ஆ
அது ஏதோ ஒரு அந்த பாட்டியெல்லாம் ஊதி ஆடு வெட்டுவாங்க வாசல்ல வச்சு. கறி கறியா கறி கொடுத்து விடுவாங்க, பச்சை கறியை கொடுத்து விடுவாங்க.
ஆ
ஆமா, அது வந்து அந்த உறவு முறைக்கு கொடுத்து விடுறதுக்கு ஒரு இதுல ஐதீகம் அவங்களுக்குள்ளது.
ஆ.
ஆனா எங்களுக்கு எப்பவும் வருஷம் வருஷம் கறி வந்துடும். நெய்ச்சோறு, இது ரம்ஜான் சொன்னா நெய்ச்சோறு கறி குழம்பு அந்த மாதிரி வந்துடும். அப்புறம் கிறிஸ்துமஸுக்கும் கேக் கொடுப்பாங்க. அந்த சர்ச் இருக்குல்ல, அந்தோனியார் சர்ச்சு, அங்க போறவங்க எல்லாம் நம்மளுக்கு கேக்கு தருவாங்க. அதுவும் நல்லா இருக்கும், நல்லா கிராண்ட். எங்க வீட்டுக்கு பக்கத்துலதான் சர்ச் இருக்கு, நல்லா இருக்கும், கிராண்டா கொண்டாடுவாங்க, சூப்பரா இருக்கும்.
அந்த குடுத்த கறி என்ன பண்ணுவீங்க?
நாங்க கறி சமைச்சு வீட்டுல வச்சு சாப்பிடுவோம், குழம்பா வச்சு சாப்பிடுவோம். அப்படியே தருவாங்க, நாங்க குழம்பா வச்சு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். அப்புறம் சரி, உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இதே மாதிரி அனுபவங்கள், கிறிஸ்துமஸ் அனுபவங்கள், ரம்ஜான் அனுபவங்கள், இதெல்லாம் தைப்பொங்கல், தீபாவளி, இந்த அனுபவங்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்களை கூட கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணிட்டு அந்த கமெண்ட்லயே நம்ம கொஞ்சம் உறவுகள் எல்லாரும் நம்ம டச்சிங்லேயே இருப்போம்.
ஆ,
ஓகேவா? சரி காவியா, சரி எல்லாம் ஆசைப்பட்டா செஞ்சுட்டோம். இப்ப இருக்குல்ல, இப்ப உனக்கு சாண்டா கிளாஸ் தாத்தா வந்தா நீ இப்ப உன்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்கும்?
ஜாலியா இருக்கும். அவரு கிஃப்ட் கொடுப்பாரு, சாக்லேட் கொடுப்பாரு.
தாத்தா வந்தா என்ன செய்வ? சரி, இப்ப வாராருன்னு வை நம்ம வீட்டுக்கு, என்ன செய்வ?
ஆ, நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும், எக்ஸைட்மெண்டா இருக்கும்.
நல்லா இருக்குமா? அவர்கிட்ட என்ன பேசுவ? ஆனா அவரை மோஸ்ட்லி பேச மாட்டாரு.
பேச மாட்டேன், என்ன கொடுக்காலும் அதை வாங்கிக்குவேன்.
கொடுக்கதோ நீ தாத்தாக்கு என்ன கொடுப்ப?
நான் என்ன கொடுப்பேன்
நீ தாத்தாக்கு என்ன கொடுக்கணும்?
தெரியலையே.
என்ன தெரியல.
கேக் தருவேன்,
நம்ம வீட்டுல இருக்க கேக் அத சொல்லு.
கேக் தருவேன்,
தாத்தா கிஃப்ட் கொடுக்காரு, நீ தாத்தாக்கு கேக் கொடு. இப்ப திடீர்னு ஒரு இமேஜினேஷன் தானே பண்றோம், என்ன அதுக்காண்டி சொல்லு.
கேக் தருவேன்.
தாத்தா திடீர்னு உள்ள வந்துட்டாரு, எப்படி இருக்கும் உன்னுடைய ஃபேஸ்?
ம், ஜாலியா இருக்கும்.
பிறகு அப்புறம் என்ன செய்ய?
அவரு கிஃப்ட் கொடுப்பாரு, அதை வாங்கிக்குவேன்.
அப்புறம் அப்புறம் வேற என்ன போய் சொல், எப்படி சொல்லுவ எல்லாத்துட்டையும்?
நான் கேக் தருவேன்.
உறவுகள்கிட்ட எல்லாம் சொல்லணும், உறவுகள்கிட்ட மெயினா பேசணும், உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் போய் சொல்லணும்ல.
தாத்தா வந்தாங்க கிளாஸ் சி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
அப்புறம் வேற?
சாண்டா கிளாஸ் தாத்தா வேற நல்லா டான்ஸ் ஆடுவாரு, அது சொல்லுவேன்.
சரி, உறவுகளுக்கு சொல்லு, உறவுகள்கிட்ட பேசு. நீ தாத்தாவை பத்தி உறவுகள்கிட்ட சொல்லு.
தாத்தா வந்தா நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். அவர் கிஃப்ட் தருவாரு, சாக்லேட் தருவாரு, நான் ஒரு கேக் தருவேன். சின்ன வயசுல இருந்து அவர் வராததான் குறை.
அது ஒண்ணுதான் உனக்கு குறை.
நான் பார்த்திருக்கேன், பேசினது இல்ல கிட்ட போய் சாக்லேட்டு.
லாங்கா பாத்திருக்க, விளையாண்ட உனக்கு கிஃப்ட் வாங்கினது இல்லை அவர்கிட்ட, அந்த மாதிரி இருக்கு.
ஆ, ஆமா
அது ஒண்ணுதான் உனக்கு சின்ன பிள்ளையில இருந்து குறை.
ஆமா.
சரி ரைட்டு, ஜீசஸ் எப்படி வச்சிருக்காருன்னு பாப்போம்.
பாப்போம்.
சரி, நீ போய் அந்த ரூம்ல எல்லாம் கிளீன் பண்ணி வை, போ.
ம்,
அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து ஓரமா அடுக்கி வை.
சரி.
அப்பா இப்போ வந்துட்டு கேக் வெட்டணும் நம்ம.
ஓகே உறவுகளே, இப்போ வந்து கேக் பண்ணியிருக்கேன். அந்த கேக்கை பாருங்கள், சரியா? நான் காமிக்கேன், இப்போ காமிக்கேன். ஒரு செகண்ட். நான் இன்னைக்கு டெக்கரேஷன்லாம் ஒன்றும் பண்ணலை, சும்மா ஏதோ பண்ணுவோம், கேக் பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு கேக் பண்ணி வச்சுருக்கேன். டெக்கரேட்லாம் கொடுக்கல, நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு டெக்கரேட் கொடுக்கல. ஏ பாருங்க, இதுதான் நான் பண்ணின ப்ளம் கேக். நல்லா இருக்கா? சரி, அப்பா வந்தோடனே கேக் வெட்ட ஆரம்பிப்போம். இங்க வா, க்ளீன் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
ஆ, எல்லாம் ஒதுங்க வச்சிட்டியா? சரி, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் அப்பாவை ஆளை காணோம், வர சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஆளை காணோம். ம், ஃபோன் போட்டியா நீ?
இல்ல, போடல.
ஆ.
ஆமா, அப்பா.
சரி சரி காவியா, நீ ஒன்று கேட்டல்ல, உனக்கு சஸ்பென்ஸாக ஒன்று காமிக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
சரியா?
ஆ.
இப்போ கண்ணை பொத்து, 5 நிமிஷம் கண்ணை பொத்திக்கோ. நான் சொல்லும்போது நீ திறந்து பார்க்கணும், ஓகேவா? ஆ.
ஓகே.
1, 2, 3. இரு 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 இரு, நான் சொல்லும் போது தர என்ன. இப்போ வாசலை பாரு, யார் வரானு.
ஏய்!
நல்லா இருக்கா? சாண்டா கிளாஸ் தாத்தா வந்துட்டாரா வீட்டுக்கு?
ஆ, எப்படி?
ஆ, சூப்பர். Glad to meet you பண்ணிக்கோ ஃபர்ஸ்ட்.
புரியல.
First glad to meet you. Ah, very good.
Thank you.
என்னது இது? காட்டு.
Chocolate.
Chocolate, very good. தாத்தா வந்துட்டாங்க. தாத்தா வணக்கம். தாத்தா வணக்கம். Very good, very good. Super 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 super. நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சா?
ஆ.
ஆ ஆ.
ஆ.
பிறகு தாத்தா நல்லா விளையாடு.
எப்படி?
ஆ, அது எப்படியோ நீ கேட்டல, ஜீசஸ் அனுப்பிச்சிட்டாரு. நீ ஆசைப்பட்டல்ல சின்ன குழந்தைகளுக்கு.
ஆ. ஐயோ, அப்பாவை காணுமே.
அப்பா இப்போ வந்துடும், வர சொல்லிடுவோம். என்ன, ஃபோன் போட்டுருவோம். எது சாக்லேட் நிறைய வருது, பிறகு என்ன? ஆ, வாங்கிக்கோ. ஏ, சாக்லேட் நிறைய வந்துகிட்டே இருக்கு தாத்தாக்கு.
நிறையா சாக்லேட். ட்ரீ.
தாத்தா எல்லாம் செக் பண்றாங்க.
ஆமா.
ம், நல்லா இருக்கு. ரைட்டு. சரி, இப்போ நம்ம தாத்தாக்கு ஏதாவது கொடுக்கணும்.
கேக்.
கேக், நம்ம வீட்டில் பண்ண கேக் கொடுப்போமா?
ஆ.
எடுத்துட்டு வரியா?
ஆ.
அந்த பிளேட் அப்படியே எடுத்துட்டு வா. தாத்தாவே கேக் வெட்ட சொல்லுவோம். தாத்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. Thank you, ரொம்ப thank you. உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க.
கேக்.
ஆ, கேக் வெட்டுங்க, கேக் வெட்டுங்க, வெட்டுங்க. மெதுவா மெதுவா. சூப்பர் சார், ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம் நம்ம வீட்டுக்கு.
எப்படி?
ஆ?
எப்படி?
எப்படி நீயே கேளு. ஆ?
Thank you சொல்லு.
Thank you.
Okay, தாத்தாட்ட கொடு, தாத்தாக்கு கொடு கேக்கு. சரி, இப்போ வா, உட்கார் உட்கார். இன்னும் என்னமோ எடுக்காங்க.
ஆ.
உனக்கு நிறைய இருக்கு உழுக்க.
ஏ, சாக்லேட்.
சாக்லேட் எத்தனை வந்துகிட்டே இருக்கு.
Thank you.
ச்சே, ஆ. வேற அது என்னது? கிஃப்டா அது?
ஏ, gift.
கிஃப்ட் அங்க பாரு. ஆ, super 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 super.
Thank you.
Thank you. சரி பாரு, அன்பாக்சிங் பண்ணிரு. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாப்போம். அன்பாக்சிங் பண்ணிரு. அன்பாக்சிங் பண்ணு.
எப்படி பிரிக்கிறது?
அப்படிதான் பிரி. அதை என்கிட்ட கொடுத்து டஸ்ட்பின்ல போட்டுருவேன்.
பென்.
சூப்பர். காமி, எந்திரிச்சு காமி நல்ல.
ஆ, நல்லா இருக்கு. Thank you.
அடுத்து Super. அடுத்து
பவுச்.
பவுச்சு, குட்டி பவுச்சு.
ஏ, அழகா இருக்கு.
உனக்கு பிடிச்ச பவுச்சு.
ஆ, காயின்ஸ்.
என்ன காயின்ஸ் போட்டுக்கலாம். ஓகே.
Thank you.
காவ்யாளுடைய நெடுநாள் ஆசை நிறைவேறி விட்டது. சூப்பர். கிளாப் பண்ணுங்க. நிறைய பேர் இருந்தா நல்லா கிளாப் பண்ண சொல்லலாம்.
ஆமா,
ஓகே, உட்காரு. சரி, இப்போ தாத்தாவுக்கு வந்து உனக்கு
எனக்கு தாத்தா யாருன்னு பார்க்கணுமே.
அது எப்படி பார்க்க முடியும்? அதான் சாண்டா கிளாஸ் தாத்தா. சரி, இப்போ உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன?
இன்னொரு சர்ப்ரைஸா?
ஆமா, உறவுகளுக்குமே சர்ப்ரைஸா தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா, தாத்தா யாருன்னு பாருங்க. சாண்டா கிளாஸ் தாத்தா யாருன்னு பாருங்க.
வணக்கம் உறவுகளே, கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்கள். உலக மக்கள்
ஆக்சுவலி எனக்கு டவுட் வந்து லைட்டா வந்த மாதிரி இருந்தது. ஆனா தொப்பை இவ்வளவு இருக்கா அது அப்பா யோசிச்சேன்.
உலக மக்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறந்த இந்நன்னாள் நல்ல நாளாக அமையும்.
Very good.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதுல வந்து நீங்க சாண்டா கிளாஸ் தாத்தா வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆமா
என்ன, அவருடைய வேடம் போடணும்னா ரொம்ப பாக்கியம், புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஆமா, எல்லாரும் போட முடியாது.
எல்லாரும் போட முடியாது. ஓகே, அந்த இது அப்பாவுக்கு கிடைச்சிருக்கு. சரி,
எப்படி எப்போ நான் நினைக்கவே இல்ல.
சரி, ஆசைப்பட்ட அதை இது பண்ணணும்னு முடிவு பண்ணி நல்லா இருந்ததா?
நீ ஆசைப்பட்ட இல்லடா சின்ன பிள்ளையில இருந்து.
ஆ.
சூப்பரா இருந்ததா?
ரைட்டா, சந்தோஷமா இருந்தது இல்ல? கிஃப்ட் போதுங்களா உனக்கு?
ஆ.
ரைட்டு. ஓ.
நானு கை வந்து நான் தெரிஞ்சிரும் சொல்லி கிளவுஸ் எல்லாம் போட்டு.
ம். அப்பா உனக்கு ஒண்ணு, அப்பா உனக்கு ஒண்ணு வாங்கிக்க.
என் கை.
இந்தா.
ஆ, இந்த இருக்கு.
இந்தா, இது போட்டுக்கோ.
அது நீ போட்டுக்கோ. ரைட், வெரி குட்.
ஆ, நல்லா இருக்கு.
சரி, சூப்பர். ஓகே, நான் கேட்க விட்டுட்டா?
ம்.
தாத்தா வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தொப்ப.
ஏன்னா ஏன்னு கேளுங்க, காவியா வந்து சின்ன பிள்ளையிலே ஆசைப்பட்டுட்டே இருப்பான்.
ம்.
ஏமா தாத்தா வந்தா நல்லா இருக்குமா, தாத்தா வந்தா நல்லா இருக்குமாம்பா. அப்ப நாங்க யோசிச்சோம். சரி இருந்தாங்க, கையில வாங்கி சாப்பிடு, கையில வாங்கி சாப்பிடு.
போட்டான் போட்டான்.
தாத்தா தாத்தா இது வந்து அவளுக்காண்டிதான் அந்த சந்தோஷம் வந்து. எப்படின்னா சின்ன பிள்ளை தாத்தா வந்து நல்லா இருக்குமேமா, தாத்தா வந்து நல்லா இருக்குமேமா அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவா. அதான் ஒரு பிளான் பண்ணோம். சரி ஓகே, நம்ம அவளை ஆசைப்படுறா, நம்மளே அதை நிறைவேற்றிடுவோம். சரி, நம்ம உறவுகளுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ கொடுத்த மாதிரி இருக்குல்ல, உறவுகள்ட்டையும் நம்ம வந்து ஒரு வித்தியாசமா இது பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கறதுக்காண்டி நாங்க வந்து இதை ரெடி பண்ணி
இப்படி பேசலாம்.
ம்.
இதை வந்து நேத்துல இருந்து நாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாளா, நேத்து முந்தா நாள் ரெண்டு நாளா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நாங்க காவியாக்க சொல்லலை, நாங்க வெளியில போயிட்டு வரோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனோம். இங்க பாருங்க, கேக் வந்து நல்லா பஃபியா இருக்கு. இந்தா பஃபியா இருக்கா?
அதே மாதிரி கேக்.
மறுபடியும் பண்ணு.
ஏய், கேக் இன்னும் சூடா இல்லடா.
அப்படியா?
ஆமா,
நான் எனக்கு கூட சூடா தெரியல.
சூடா. அம்மா கட் பண்ணதா சூடா.
நல்லா இருக்கு. எங்க வீட்டுல கிறிஸ்துமஸ் நல்லா கொண்டாடிட்டோம். தாத்தா வந்தாச்சு, தாத்தா வச்சு நல்லா கிறிஸ்துமஸ் கொண்டாடியாச்சு.
நல்லா கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லோரும் இதோ சந்தோஷம், இதே சந்தோஷத்தோட எல்லாரும் எங்க
எல்லோரும் கேக் எங்க வீட்டுக்கு சாப்பிடுவாங்க.
ம்.
வீட்டுக்கு கேக் சாப்பிடுவாங்க. இதே சந்தோஷத்தோட நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எல்லா கெஸ்டும் நல்லா கொண்டாடுங்க. ஓகேவா? லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
Okay, bye, thank
இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
Bye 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 bye.
you.